வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். கர்மா, இன்னைக்கு எல்லாருக்குமே கர்மாவை பற்றி நிறைய கேள்விகள் இருக்குது. கர்மா வந்து எனக்கு எந்த விதமான தாக்கத்தை கொடுக்கிறது? நான் போன ஜென்மத்தில் பண்ணினதோட பலன் இந்த ஜென்மத்தில் நான் அனுபவிக்கிறேன்னா அதற்காகத்தான் நான் பிறந்தேனா? சிலர் கேட்பாங்க, போன ஜென்மத்தில் என்ன பண்ணேன்னு தெரில, விதி இந்த ஜென்மத்தில் என்னை அனுபவிக்க வைக்குதுன்னு. யார் சொன்னாங்க? போன ஜென்மங்கிறது ஒன்று இருக்குதா? நீங்கள் பார்த்தீங்களா? இல்லைன்னா நான் தான் பார்த்தேனா? உங்களுக்கு நான் அதை சொன்னேனா? கடந்து வந்த காலங்கள் அப்படிங்கிறத மாத்திரம் பாருங்க. கடந்து வந்த காலங்களில் நான் யாரை வேதனைப்படுத்தினேன், யாரை மகிழ்ச்சியா வச்சேன், அந்த கர்மா எனக்கு நல்ல கர்மாவாக பயன்படுமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். Podhuvudaimoorthy சார் வந்து கர்மாவை வந்து மூணு விதமா பிரிச்சிருப்பாங்க. தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, சுய கர்மா. இது வந்து எல்லாரும் பிரிக்கிறது தான். ஆனா இதை அழகாக எடுத்து கூறியது யாருன்னா Podhuvudaimoorthy சார். இந்த மக்களுக்கு புரியும்படியாக ஒரு செயலை கூறுவது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ இந்த தாய் வழி கர்மா நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஆத்மா, நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது, என்னுடைய சிந்தனை அப்படிங்கிறது நேர் வழியில இருக்கணும். நான் வந்து அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றதோ இல்லைன்னா அடுத்தவங்க வந்து இந்த மாதிரி ஆகணும், அவன் முன்னேறிடுவானோ அப்படிங்கிற சிந்தனை எனக்கு இல்லாம இருக்கணும். அவன் முன்னேறினானா அவன் பண்ணதோட பலன், அதை நான் வந்து பொறாமையாக எடுக்கக்கூடாது. இந்த பொறாமை, துர்சிந்தனை இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா சிறப்பு. அதே மாதிரி என்னுடைய வீடுங்கிறது எனக்கு மகிழ்ச்சி தரணும். எப்படிப்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, வீட்டை வந்து சார் எப்போதுமே சொல்லுவாங்க, வீட்டை விட்டு போறேன்னா வீட்டை தொட்டு அதை வணங்கிட்டு இந்த இடத்துலேருந்து இப்போ போயிட்டு வரேன், அது வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கோ அப்படிங்கிற. நான் இருக்கிற வீடுங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு உயிரோட்டம். நம்ம வீட்லேயும் சொல்லுவாங்க, நாலு பக்கமும் ததாஸ்து தேவர்கள் அப்படிங்கிறது இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ததாஸ்து தேவர்கள் நமக்கு பயன்படுவாங்களானா எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே ததாஸ்து அப்படிங்கிறது வாழ்த்திண்டே இருப்பாங்களாம். பெரியவங்க சொல்லுவாங்க, உப்பு தீந்து போச்சுன்னு சொல்லக்கூடாது, உப்பு வாங்கணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஆத்துல நாங்கள் ஒன்று சொல்கிறோம்னா ஜீனி வாங்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். இல்லைன்னா ஜீனி வந்து ஆச்சு ஆச்சுங்கிறத விட இனி வாங்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். நிறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்போ ததாஸ்து தேவர்கள் நிறைந்திருக்குது அப்படின்னா ததாஸ்துன்னு சொல்லுவாங்களாம். எந்த நேரத்தில் சொல்லுவாங்களா நமக்கு தெரியாது. ஒரு ஒரு சொல்லிற்கும் அந்த தேவர்கள் நம்ம கூட இருந்து வாழ்த்துறாங்களான்னா வாழ்த்துறாங்க. அதனாலதான் வீட்டில் எப்போதுமே நல்லதாக பேசணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அப்போ அந்த வீடுங்கிறது நமக்கு அவ்வளோ பயன்படும். அதை வந்து நிந்திக்க கூடாது. அது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லவே கூடாது. இந்த திருமணம் ஏழாம் பாவகம் சொல்லக்கூடியது நம்மளுடைய களத்திரஸ்தானம், கணவன் மனைவி, அவங்கள எப்போதுமே குறை கூறுவது அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடாது. அந்த குறை கூறுதல் அப்படிங்கிறது இருந்ததுன்னா இன்றைய வாழ்க்கை எனக்கு அது சரியாக அமைப்பாக இருக்காது. இன்றைய வாழ்க்கைனா இந்த வருஷத்துல நான் ஒன்று செய்யணும்னு நினைக்கிறேன்னா அது வந்து எனக்கு சரியான ஒரு அமைப்பாக இருக்காது. உதாரணமாக வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க. நம்ம எல்லாருமே சண்டை போடுறதான், புதுசு ஒன்றும் கிடையாது. எல்லாருக்குமே அது வந்து விதி விலக்கு அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருமே சண்டை போடத்தான் செய்வோம். ஒரு சண்டை போட்டுட்டு ஒரு சொல்ல சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் வேண்டாம், இப்போ செய்ய முடியாதும்பாங்க. ததாஸ்து, செய்ய முடியாது, நடக்காது, முடியாது, வராது, இதை முதல்ல மாற்றணும். அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வேணுமானா கண்டிப்பாக ஒற்றுமை அப்படிங்கிறது வேணும். இது வந்து என்னுடைய கர்மாவானா இன்றைய காலகட்டத்தில் நான் என்ன செய்கிறேனோ அதோட பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி என்னுடைய தொழில் ஸ்தானம், என்னுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கணும். முகம் சுழிக்கக்கூடிய அளவுங்கிறது இருக்கக்கூடாது. ஒரு வேலை செய்கிறேன், கஷ்டப்பட்டு செய்கிறேன், அதை இஷ்டப்பட்டு செய்யணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு அதையே வந்து தெய்வமாக வணங்கி நான் எதிர்காலத்துக்கு எனக்கு பயன்படும் விதமாக நம்மளுடைய மத நண்பர்கள் டெய்லி வந்தோடனே ஆஃபீஸில் என்ன பண்ணுவாங்களாம், சாம்பிராணி புகை அப்படிங்கிறது காமிப்பாங்க. எவ்வளோ ஒரு மேன்மை. சில கடைகளில் வந்து இந்த பாய் சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து சாம்பிராணி காமிச்சிட்டு போவாங்க. அவங்களுக்கு அது பத்து ரூபா இருபது ரூபான்னு நினைக்கும். அவங்க வந்து தொழிலை வந்து தெய்வமாக அந்த இடத்துல மதித்து அதை வணங்குறாங்க. நம்ம எத்தனை பேர் செய்கிறோம்? இப்போ ஒரு கேமரா முன்னாடி உட்காந்துருக்கேன்னா அந்த கேமராவை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நான் என்னோட செயலை செய்யணும். ஒரு டீச்சராக இருக்கிறாங்கன்னா அந்த போர்டை தொட்டு கும்பிட்டுட்டு தான் ஒரு செயலை செய்வாங்க. இன்றைக்கி ஒரு லேப்டாப்பில் வேலை பார்க்குறாங்கன்னா அதை தொட்டு கும்பிட்டுட்டு தான் அதை செய்யணும். எத்தனை பேர் நீங்கள் செய்கிறீங்க யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் தாங்க கர்மா. இதெல்லாம் சரிப்படுத்துங்க. நம்ம சொன்ன இந்த நாலு பாவகங்களில் உதாரணமாக இதை நாலு செயல்படுத்தணும்னா இந்த காலங்கட்டில் நான் என்ன நினைக்கிறேனோ அது இந்த வருஷத்தில், இந்த வருஷத்துலனா ஒரு ஜனவரியிலேருந்து ஒரு டிசம்பர் வரைக்கும் வச்சுக்கோங்களேன், ஒரு நட்சத்திர புள்ளிங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலகட்டங்களில் அது எனக்கு பயன்படுமானா நான் நினைக்கிறது அந்த இடத்துல நடக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதைத்தான் வந்து தாய் வழி கர்மா அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு செயல் நடக்கணும், அந்த ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா அம்மாட்ட டெய்லி ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. நான் அம்மாட்ட மட்டும் கிடையாது, என்னுடைய ஆத்மாட்ட, என்னுடைய சிந்தனைட்ட காலம்பரை எந்திரிச்ச உடனே பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, நான் இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்களுக்கு கடவுள் முன்னாடி நிற்கணும்னு சொல்லுவாங்க. அன்றைய நாள் முடியும் போது நீங்கள் பழைய படங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க, முனிவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, இன்றைய என்னுடைய ஊனிற்கும் என்னுடைய இதற்கும் எந்த தங்கும் தடையும் இல்லாமல் தந்ததுக்கு கடவுளுக்கு நன்றின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க? நானும் சொன்னது கிடையாது. சில நேரங்களில் மட்டும்தான் சொல்கிறோம். சொல்ல ஆரம்பிக்கணும். அந்த பூமி தாயை தொட்டு வணங்கிட்டு கும்பிடுறவங்க எத்தனை பேர்? நாலாம் பாவகம்ங்கிறது நம்மளுடைய நிலம். அந்த காலம்பரை எந்திரிச்சோன்னா பெரியவங்க இன்னும் செய்யத்தான் செய்கிறாங்க. பூமி தாயை தொட்டு வணங்குறாங்க. எத்தனை பேர் வணங்குறாங்க? நான் உன்னை மிதிக்கிறேன், நீ என்னுடைய அடியை நீ வாங்கிக்கிற, பாதம் நடக்கிறேன், அதை நீ தாங்கிக்கிற, அதற்கு நன்றி, அதற்கு வணக்கம். நாளைக்கு நான் கிளம்புற, மறுபடியும் எந்திரிச்சு வரணும், அதுக்காக உன்னுடைய ஆசீர்வாதம் வேண்டும். எத்தனை பேர் கேட்குறோம்? ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இதெல்லாம் செய்தாலே நம்மளுக்கு நிகழ்கால கர்மா, இந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு செயல் தடையாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதைத்தான் சார் வந்து தாய் வழி கர்மா அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. மீண்டும் இதுபோல் சந்திக்கலாம். நன்றி.